அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முடிவதற்குள் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதிக்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக பல கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது. இந்த மாற்றம் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் ஜென்ம ராசியை விட்டு சூரியன் விலகுகிறார். வித்யாகாரகரான புதனும் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார். தைரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானமாகிய 4இல் நுழைகிறாருங்க சுக்கிரன். இந்த மாதத்தின் இறுதியில் சந்திரன் 12 இடங்களிலும் வலம் வரப்போகிறார். இப்படி அதிரடியான கிரக மாறுதல்கள் இந்த மாதத்தில் ஏற்படும் போது நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்த்தால் ஒருவருடைய அமைப்பில் நிச்சயமாக 9 கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வராது. அதே சமயம் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலும் 9 கிரகங்களும் இருக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏதோ ஒரு சில கிரகநிலை மிக சாதகமாகவும் ஏதோ ஒரு சில கிரகநிலை மிக மோசமான சூழலையும் உருவாக்குவதற்கான சூழல் உண்டு. அந்த தன்மையை நாம் உணர்ந்து கொண்டாலே போதும். கிரகநிலைகளின் தன்மைக்கு ஏற்றவாறு நம்மளுடைய செயல்பாடுகளையும் திட்டங்களையும் மாற்றி அமைக்கும் போது பல்வேறு வகையான தடை, சிக்கல், தாமதம் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாகும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரக அமைப்புகளாக எவையெல்லாம் உள்ளன என்றால் தைரியஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் சுக்கிரனும் இணைகிறார். இந்த தருணம் என்பது அபரிவிதமான நன்மைக்கு வழிவகை செய்கிறது. மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்றால் சுகஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் நிலை கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கு செவ்வாய் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே சில சிரமம் குறைந்தாலும் கூட இது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகநிலைகள் நடுநிலையான பலனை தான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உள்ளன. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பையும் தன்மையையும் உணர்ந்து கொண்டு செயல்பட்டால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடை தாமதங்களை விலக்கி நாம் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது ஜனவரி மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கும். அது மட்டுமல்லாது எந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தாலும் அவை நம்மளுடைய திட்ட வடிவில் இருக்கும்போது மிக சிறப்பான பலனையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். ஆனால் அவற்றை செயல்படுத்தாமல் அந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது இந்த பிரச்சனை வந்துடுமோ அந்த பிரச்சனை வந்துடுமோ என்று அந்த திட்டம் குறித்த அதீத சிந்தனை அந்த திட்டத்தை செயல்வடிவிலே தோல்வியடைய செய்து விடுகிறது. ஏனென்றால் நாம் அதை செயல்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபடாமலே அந்த திட்டத்தை முழுமையாக தோற்றுவிட செய்கிறோம். எனவேதான் பெரிய அளவிலான சிக்கல்களையும் நம்மளுடைய வாழ்வில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகிறது. எனவே ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன் சற்று ஆலோசிக்கலாம், சிந்திக்கலாம். ஆனால் ஒன்றுக்கு 3 முறை சிந்தியுங்கள். ஆனால் அதற்கு பிறகு அதை செயல்படுத்த முயற்சி செய்து அதில் எழக்கூடிய பிரச்சனைகளை அந்த நேரத்தில் தீர்க்க முயற்சி செய்யும் போது நிச்சயமாக நல்ல முன்னேற்றமும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் விரைவாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி வருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் உள்ளது. எனவே எந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தாலும் இந்த ஜனவரி மாதத்தில் துணிந்து அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். அப்போது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் அந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான குரு பகவான் 6இல் வீற்றிருக்கிறார். அங்கு வக்ரம் பெற்று 5ஆம் இடத்தை நோக்கி நகர்வது பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை வந்து சேருங்க. அதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் திட்டமிடக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் இனிமையாக சந்திக்க முடியும். பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாக விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு என்பதை குரு பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சனி 3இல் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து சுக்கிரனும் 3ஆம் இடமான தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். சனி சுக்கிரனின் இணைவு காரணமாக இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலும் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் தடை தாமதம் இல்லாமல் உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வேளையில் உண்டு. நீண்ட நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் தேடி வரும். மற்ற துறைகளை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக அமையும். தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களை தடை தாமதம் இல்லாமல் சிக்கல் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சனி மற்றும் சுக்கிரனின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. சுக்கிரன் மிக வலுவாக தைரியம் மற்றும் சுகஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் நல்ல முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு 4இல் இருப்பதால் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். சற்று உடல்நல ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. கர்மஸ்தானத்தில் கேது இருப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தை விட்டு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் விலகுகிறார். இது நல்ல மாற்றத்திற்கு வித்திடுகிறது. அதோடு மட்டுமல்லாது புதனும் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். சந்திரன் 12 இடங்களிலும் வலம் வருவதால் சாதகமாக வலம் வரும்போது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அஷ்டமத்திலும் ஜென்மத்திலும் அமரும் போது சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. அதே வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் முழுமையாக நீச்சமும் வக்ரமும் பெற்றிருக்கிறார் செவ்வாய். எனவே இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகள் கடுமையாக தான் இருக்கும். ஆனால் கடுமையாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற நல்ல பலனை நிச்சயமாக பெற முடியும். விளைச்சலும் வருமானமும் அமோகமாக பெறக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வருமானம் உயர்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் அபிவிருத்தி காணக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகி காரிய வெற்றியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மேலும் இந்த ஜனவரி மாதத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான மாதமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று சந்தித்து வாருங்கள். முருகப்பெருமானை தரிசித்து வருவதால் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி வேலனின் அருளால் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயம் உறுதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.